Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த ஆனி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திதியில் நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கூடுதலாக ஒரு சக்தி வாய்ந்த மெத்தடை பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வீடியோ முழுக்க பார்த்தா தான் நான் சொல்கிற மெத்தடு உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாராகி அன்னையை அன்னைக்கு வழிபடுறது மூலியமாக தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அன்னையை நம்ம என்ன மாதிரி விஷயங்களுக்கு வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கடன் தீர்றதுக்காகவும், அதாவது உங்ககிட்ட இருந்து மொத்தமாக ஒரு விஷயம் இது என்னை விட்டு விலகணும், இது திரும்ப எனக்கு வரவே கூடாது அப்படின்ற விஷயத்த நீங்கள் தேய்பிறையில் பண்ணணும். வளர்பிறையில் எனக்கு இந்த விஷயம் திரும்ப திரும்ப கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் வளர்பிறையில் பண்ணலாம். இப்போது தேய்பிறை பஞ்சமி தான் நமக்கு வரப்போகுது. அதனால் உங்ககிட்ட இருந்து கடன் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு நம்ம வாழ்க்கையில் அது இனிமேல் இருக்கவே கூடாது அப்படின்ற விஷயம், அது நம்மளை விட்டு மொத்தமாக விலகணும். அதனால் கடன் முழுசாக விலகணும் அப்படின்றவங்க இந்த தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அன்னையை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருக்குது, அதாவது கோர்ட் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது போயிட்டுருக்கு, அவங்களும் உங்களுக்கு வந்து வழக்குகள் வந்து உங்களை தொடரக்கூடாது இனிமேல், அது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி உள்ள ஆட்களும் வாராகி அன்னை வந்து பொதுவாகவே நீதிக்கு உள்ள தேவதை தான் அவங்க. அவங்கக்கிட்ட ஒரு கேஸ் ஜட்ஜ்மெண்ட், அதாவது நீங்கள் உங்கள் மேலே தப்பே இல்லை, நம்ம கரெக்டாக இருக்கோம் அப்படின்னா அவங்க கிட்ட போய் நீங்கள் முறையிட்டீங்க அப்படின்னா உங்கள் பக்கம்தான் கேஸ் வந்து ஜெயிக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தில், அதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி அப்போது வராகி அன்னைக்கு தேங்காய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. மிக சிறப்பான பலனை உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. ஃபேமிலியில் ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அந்த ப்ராப்ளம் சரியாகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஏதாச்சும் ஜாபில் வந்து கஷ்டமாக இருக்குது, அதுவுமே வந்து நம்மளை விட்டு நீங்கணும், அதாவது என்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கணும். நோய்கள் ஏதாவது இருக்கலாம். வராகி தாயோட படம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட இல்லை நான் வந்து எப்படி விளக்கேற்றி பூஜை பண்ணுறது அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கு உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அதுதான் வாராகி தாயாக நினச்சி நீங்கள் பாவிச்சுக்கணும். அந்த அகல் முன்னாடி இந்த அகலில் வந்து எனக்கு காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேண்டுதலை அந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை ஒரு பிரசாதம் வாராகி தாய்க்கு படைச்சிட்டு உங்களோட வேண்டுதலை சொல்லி நீங்கள் வந்து எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்கம்மா, என்னோட ஏதாவது கோர்ட் கேஸில் வந்து எனக்கு வந்து நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, நான் சரியாக தான் இருக்கேன், ஆனால் என் மேலே வந்து தப்பு சொல்கிறாங்க, அதை எனக்கு என்னோட பக்கம் வர மாதிரி தீர்ப்பு கொடுங்க, என்னோட நோய்கள் என்னை விட்டு நீங்கணும், எனக்கு இந்த வியாதி இருக்குது அது என்னை விட்டு போகணும் முழுமையாக, அதுலேருந்து நான் சரியாகி வரணும், இல்லை அப்படின்னா எனக்கு கடன் பிரச்சனை நிறையா இருக்குது அதுலேருந்து என்னை தீர்த்து வைங்க, என்னை வெளியே கொண்டு வாங்க, இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த வராகி தாய்கிட்ட கோரிக்கையிட்டு நீங்கள் வேண்டினீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் உடனடியாக நடக்கும். இதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் நெய் தீபம் விட்டு விளக்கு ஏற்றுனா போதும், நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்ககிட்ட வீட்டில் படம் இல்லைனாலும் சரி, கோவிலில் கூட போயிட்டு 2 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா போதும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நல்லபடியாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு, அதாவது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 14ஆம் தேதி நைட்டு, நமக்கு 15ஆம் தேதி தொடங்குறதுக்கு அந்த 12 மணி முன்னாடி வரும்ல, ஜூலை 14ஆம் தேதி நைட்டு 11:59க்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் 15ஆம் தேதி நைட்டு 10:38க்கு இந்த திதி நிறைவடையுது. அதாவது ஒரு நாள் முழுக்க ஜூலை 15ஆம் தேதி நாள் முழுக்கவே அந்த திதியில தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் காலையில் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை சாயந்தரத்தில் வழிபாடு பண்ணாலும் சரி, எப்போனாலும் சிறப்பாக பண்ணலாம். மோஸ்ட்டாக வராகி தாய்க்கு இரவு நேரத்தில் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அந்த நேரத்தில் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பிரசாதம் வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. நான் கூடுதலாக ஒரு டிப் தரேன்னு சொன்னல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு உங்களோட பிரச்சனைகள் எது உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்களை விட்டு போன மாதிரி அந்த பிரச்சனையை எழுதிட்டு நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சுட்டு நீங்கள் கீழே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நோட் எடுத்துக்கோங்க. நோட்டு ஒரு ப்ளூ கலர் பென் ஒன்று எடுத்துக்கோங்க. அன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாமி ரூமில் உட்காந்து எழுதினாலும் சரி, இல்லை தனியாக ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் எழுதினாலும் சரி, ஒரு சின்ன நோட் புக் எடுத்து ஒரு புதுசாக ஒரு நோட் புக் வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபாய் நோட் புக் இல்லை புதுசாக உங்ககிட்ட இருக்குனாலும் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதுகிற வார்த்தை ஓம் வாராகி தாயே துணை அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே அதுக்கு கீழ் லைனில் உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களை விட்டு போகணுமோ அது என்னை விட்டு போன மாதிரி, அதாவது நான் இவ்வளோ கடன் வச்சுருக்கேன், அந்த கடனை நான் வந்து அடைச்சிட்டம்மா நன்றி அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் 33 தடவை நான் சொல்கிற இந்த நம்பரை எழுதுங்க. ஃபஸ்ட்டு நம்பர் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் எழுதும் போதே போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் எழுதும்போது மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி எழுதுறீங்களோ அது எனக்கு நடந்துருச்சு நன்றி அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டே எழுதணும். 33 தடவை நீங்கள் என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா 369 369 இந்த நம்பரை 33 தடவை நீங்கள் எழுதிட்டு வாங்க. 3 நாள், அதாவது அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. வாராகி தாயை முன்னிறுத்தி அந்த விஷயத்தை நீங்கள் தொடங்குறீங்க. வாராகி தாய் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதனால் அன்னைக்கு தொடங்கி 3வது நாள் நீங்கள் இந்த விஷயத்த முடிக்கணும். அதாவது நீங்கள் 15ஆம் தேதி இதை எழுத ஆரம்பிக்க போகிறீங்க. 15, 16, 17 3 நாட்களுமே சாமி முன்னாடி உட்காந்து எழுதினாலும் சரி, இல்லை தனியாக உட்காந்து எழுதினாலும் சரி, அந்த வழிபாடை பண்ணி முடித்ததுக்கப்புறம், அதாவது விளக்கேற்றிட்டு இல்லை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாலும் சரி, அன்னைக்கு நீங்கள் தொடங்குறது மட்டும் அந்த பஞ்சமி திதியில் தொடங்கினா போதும். அன்னைக்கு எழுதி 3வது நாள் அதை எழுதி முடிச்சுட்டு நீங்கள் நோட் புக்கை ஓரமாக வச்சிடலாம். இல்லை நீங்கள் பேப்பரில் எழுதுறீங்கனாலும் சரி, பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்சது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இது எல்லாமே ஒரு இடத்துல சேகரிச்சுட்டே வாங்க. நீங்கள் நினச்சது நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பேப்பரை கடலில் ஓடுற தண்ணியிலையோ இல்லை கடல்லையோ இல்லை எரிக்க கூட செஞ்சிடலாம். நடந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அதை எரிக்க வேணாம், நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எரிச்சிடுங்க. ஆனால் நீங்கள் எழுதும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கணும்னா, இது எனக்கு நடந்துருச்சு அப்படின்றத வச்சு தான் நீங்கள் எழுதணும். நீங்கள் அதை வாராகி கிட்ட சமர்ப்பிச்சிடுவீங்க, அவங்க இந்த விஷயத்த உங்களுக்காக நடத்தி கொடுத்துடுவாங்க. அதனால் நம்பி இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு சின்ன டிப்பு, இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், இது நடந்திருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.